டை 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 நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே எச்சரிக்கை நொறுங்குடா ஆத்தடா ஆத்தடா டை ஓசியில ஓட்டா ஏ ஆத்தாடா சூப்பர் மாடியா சூப்பர் மாடியா ஆறு ஆறு பரிசு மாடு கோட்டுயா. சேர்மன் வழங்கும் ஒரு மிக்சி கணேஷ் கருப்பா மாடு அழகா டை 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 நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை ஓசியில ஓட்டா டை ஏ ஆத்தாடா வீரர்களே எச்சரிக்கை நொறுங்குடா. ஆ ஆ அப்பா சாமி ஒரு திரு பால் பண்ணி மாடியா டை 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 நொறுங்குடா நொறுங்குடா சூப்பர் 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 ஆ ஆச்சா டை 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 நொறுங்குடா நொறுங்குடா சூப்பர் சூப்பர் ஆத்தாடா மாடு வெட்டி வந்தது. வீரர்களே எக்ஸ் மாவட்ட துணை செயலாளர் புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மாடியா ஆயா டை டை சூப்பர் ஆத்தாடா வீரர்களே எச்சரிக்கை அரும மாடியா. அப்பா என்ன ஒரு கோபம் நோய்க்கு எடுத்து பிடிச்சா
கேட்டை ஓபன் பண்ணி வைங்க, அப்பதான் மாடு வெளியே போகும்.
டை டை வீரர்களே ஆத்தாடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. பள்ளிப்பாளையம் சேர்மன் வழங்கும் ஒரு மிக்சி திருச்செங்கோடு பிஆர்டி பரந்தாமன் ஏஆர்எஸ் செந்தில்மாடு. அழகா ஐயா ஐயா என்னடா ஆச்சு? ஒரே ஆள் அழகா அழகா டை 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 நொறுக்குறா நொறுக்குறா குமாரபாளையம் ஆத்தாரு டை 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 வீரர்களே எச்சரிக்கை ஆத்தாரு மாடு ரிட்டர்னியா மாடு ரிட்டர்ன் கார் அவனோ போய் கும்பிடு விடுகிறேன். மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் வேலு பிரகாஷ் மாடு செல்லூர் விக்க அரவிந்த் மாடு அழகா அழகா சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. அழகா டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை ஆச்சா மாடு வெற்றி பெற்றது. தம்பி பரிசு கொடுத்துருங்க. ஈச்சம்பட்டி ஆர்டிஎம் பிரதர்ஸ் மாடு மாட்டின் பேர் கருடன்.
மிக்சி.
டை டை சூப்பரா சூப்பரா அருமை அருமை அழகுடா சூப்பர் சூப்பர் கருடனாலும் செல்லுங்க கருடனாலும் செல்ல அருமை அருமை அருமைடா சூப்பர் மாடு மாடு வெட்டி விட்டுறது. ரியல் எஸ்டேட் ராஜா மாடியா பிடிச்சுக்க ஒரே ஆள் பிடிப்பா. அழகுடா அழகுடா ஏன் கொம்பு பிடிக்காது. ஏன் ஆத்தாடத்தை என்னடா புடி போயிட்டு இருக்கு? வீரர்களே எச்சரிக்கை. என் அம்மா நல்லா படம் எடுத்த மாதிரி ஆடுதா. நல்லா படம் எடுத்து வந்துருச்சா. குமாரபாளையத்துக்கு நல்லா ஆம்பு பூந்துருச்சு நல்லா ஆம்பு பூந்துருச்சு. மாடு வரதா பிரதர்ஸ் அருண் பிரதர்ஸ் தேனி மாவட்ட மாடு பிடிச்சுக்க. அன்பில் பவுண்டேஷன் வழங்கும் ஓர் மிக்சி. அழகுடா ஆத்தாடியாத்தா மாடு வெற்றி பெற்றது. ராக்கூசர் முருகானந்த மாடு அழகுடா. டை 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 ஓசில ஓட்ட சேப்பு சட்டை குலோசு மாடு வெற்றி பெற்றது. ஆதி வருது ஆயிரா டை வீரர்களே எச்சரிக்கை ஆறுமடா ஆறுமடா சூப்பர் சூப்பர் சூப்பர். என்னடா ஆச்சு? மாடு வெற்றி பெற்றது.
அழகா டை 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 ஆத்தாடி ஆத்தா வீரர்களே சூப்பர். புதுக்கோட்டை மாவட்டம் மேலப்படையூர் மேல அழகு தேர் மாடு ராஜா குரூப்ஸ் மாவீரன்.
நெக்ஸ்ட்.
டை டை சூப்பர்யா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. RSP Parthasarathy மாடியா ஒரே ஒரு மிக்சியா?
மிக்ஸி. மிக்ஸி.
ஒரு மிக்சி. 6 மணி. டை டை வீரர்களே எச்சரிக்கை. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. வெளியில போறீங்கப்பா. அழகுடா அழகுடா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. சூப்பரா. ஏன் ஆத்தாடா ஏ பாப்பா சினிமாவோட இப்படி ஒரு சின்ன நினைவாக மங்களபுரம் போலீஸ் சின்னேஸ்வரி. சூப்பரா சூப்பரா அருமை மாடியா மாடு வெற்றி பெற்றது.
கேட்டை ஓபன் பண்ணுப்பா. கேட்டை ஓபன் பண்ணு, மாடு அப்பதான் தெரியும் வழி என்ன.
இருந்து நீங்க பொண்ணா இருந்திருக்கு. அதுல நேரத்தை முடிச்சு டை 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 நொறுக்குறா நொறுக்குறா வீரர்களே வீரர்களே. இந்த நாய் அதோடு பூந்து அதோடு திரும்ப போட்டு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. ஏய் நிக்கிற பாரு. நல்ல தம்பியா ஜம்ப். மாடு வெற்றி பெற்றது. கேட்டு கட்டாயிருச்சு. உடனே விழாக்குள்ள போங்க. அழகுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அழகுடா ஆஹா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. பின்னால அங்க பின்னால கட்டிட்டு வா. செவன் சாட்டு மாடு வெற்றி பெற்றது. சோழவர் ஆனந்த மாடியா SSM வாங்கம். அழகுடா டை என்னாச்சு? ஓசியில ஓட்ட போட்ட ஒரு டவுசர் கிழிஞ்சு போச்சு. போட்ட ஓட்டத்தை உரசு ஒரே ஆள் முடி. அழகுடா வெள்ள புல்லட்டு மாடே அப்ப துண்டை பிடிக்கி போச்சா. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சார்பாக வந்த மாடு ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. வேல் பத்திரம் 5000 ரூபாய் ரொக்க பரிசா சொல்லு. அப்படி ஒரு மிக்சிப்பா, ஒரு மிக்சி 5000 ரூபாய். வெள்ள புல்லட்டு மாடு வெற்றி விடுறது. இதை கையில வச்சு திருச்சி மாடு சோழபுரம் ஆனந்த மாடு. Super super. மாடு வெட்டி விட்டுறது. ரோசா பூ குலுங்குது. மாடு வெட்டி விட்டுறது. மாடா ஓடா ஆத்தாடி ஆத்தா. Super super. மாடு வெட்டி விட்டுறது. குட்டி புடி வருதாப்பா, பிடிச்சு கடிச்சு வச்சுட்டு பாத்துக்க. வீரர்களே எச்சரிக்கை, மாடு வருது. வெட்டி விட்டுறது. டை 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 ஓடா. சரி சார், மாடு வெட்டி விட்டது. தம்பி அந்த கதவை திறப்பீங்களா? அதிகாரி உத்தரவிட்டாங்க. குமார் மாடு, டைமண்ட் மாடு, மாடு வெட்டி விட்டது. மாடு திருச்சி மாவட்டம் சோபனார் மாடு. மாடு ஜெயிச்சிருச்சு. ஒரு மிக்சி உணவு சார். ஆளடா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வேண்டும்.
Super super. மாடு வெற்றி பெற்றது. PR பேரவை பெருந்துறை KCR Kovai syndicate மாடியா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை PR Ishan Inban மாடியா. சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. PR மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை PR தலைவர் மாடு அமரன் ஒரு பெட்டு.
வாங்க மதுரை வாங்க ஒரு பெட்டு தலைவாங்க.
Super super super. அருமடா. மாடு வெற்றி பெற்றது. அழகான பசுமை சாணம் மாடியா. செல்வம் தாய மாடியா.
அமைச்சர் மதிவேந்தன் வழங்கும் ஒரு மிக்சி வா.
வீரமணி வினித் மாடியா.
திமுக மாவட்ட செயலர் மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி வா.
தம்பி எச்சரிக்கையா இருக்கணும். மாடு வெற்றி பெற்றது.
கீழே தம்பி, அந்த டீம் வெளியே போ.
மாடு வெற்றி பெற்றது.
கதவு கிட்ட யாரும் நிக்காத.
HS Prakash மாடு.
திமுக
சூப்பர். ஒரு ஆள் இப்படி அழகா டை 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 நொறுங்குறா நொறுங்குறா. வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. பிரகாஷ் மாடு.
நீ போ, நீ போ, நீ வெளியே வெளியே போங்க.
ராஜன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. தெற்கு மாவட்டம் ஈரோடு மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரே ஆள் தம்பி.
சிந்தி ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு மெத்த.
வீரர்களே எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. Super super. யா என்னடா 450 கைராப்பா. அண்ணா நகர் பிரேமாடியா.
மாட்டுப்படி மாட்டுப்படி. மதுரா செந்தில் வழங்கும் மிக்சி.
அழகா அழகா. Super super. மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்ற மாட்டுக்கு மாவட்ட கழக செயலர் மதுரா செந்தில் அவர்கள், எங்களுடைய மாவட்ட கழக செயலர் மதுரா செந்தில் அவர் வழங்கும்
மாடு வெற்றி பெற்றது.
மெத்தை மெத்தை. மிக்சி மிக்சி பரிசு மிக்சி.
சொல்லிக்கிட்டே இருக்கு போங்க. மாடு வெற்றி பெற்றது. அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்ற மாட்டுக்கு பள்ளிப்பாளையம் ஒன்றிய செல்வம் அவர்கள் பரிசு. மாடு மாடு மாடுகார் மாடுகார்
ஒரே ஆள் குடி, ஒரே ஆள் குடி. வீரர்களை எச்சரிக்கை. பாளையம் மாடு ஐயா ரங்கசாமி மாடு. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாடு வீரர் வாங்க. தளபதி செல்வம் வழங்கும் மிக்சி.
சூப்பரா. அழகா அழகா. ஓசியா ஓட்ட பேட்டுக்காரா தப்பிச்சுட்ட. மாடு வெற்றி பெற்றது.
மிக்சி ஆலாம்பாளையம் சேர்மன் கார்த்தி வழங்கும் மிக்சி.
சூப்பரா சூப்பரா. அருமை. மாடு வெற்றி பெற்றது.
காளையின் பேர் ரவுடி, பிடிச்சுக்க. மீண்டும் ரவுடி. அழகுடா. ஏய் வாழை பிடிக்காத தம்பி. சூப்பர் சூப்பர் தம்பி. மாடு அக்கா டை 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 வீரர்களே, ஓசில ஓட்டா, ஓசில ஓட்டா. அழகுடா, மல்லியாப்பு கொடுக்குறான். சூப்பர், மாடு வெட்டி விட்டது தம்பி. மிக்சி அழகுடா, மாடு வெட்டி விட்டது. மாவட்ட செயலாளர் மதுரை செந்தில் வழங்கும் சார்பாக ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர், மாடு வெட்டி விட்டது. ஒரு ஆள் பிடி. அழகுடா அழகுடா, மாடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஆனா புதுப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடுப்பா. சூப்பர், மாடு வெட்டி விட்டது. ஒரு பத்திரை செந்தில் மாடு சுனாமி 2 சூப்பர்யா, மாடு வெட்டி விட்டது. கிட்டுமுட்டு கிட்டுமுட்டு ஓடுது. சூப்பர் சூப்பர், மாடு வெட்டி விடுறது. ஒரு மிக்சி கொடுத்து ஒன்றிய செயலர் தளபதி செல்வம் வழங்கும் ஒரு மிக்சி கொடுத்து விடுங்க. கோவை மாவட்டம் காலப்பட்டி ரெங்கநாதன் அவர்களின் காலை ராக்கி பாய் மாடு வெட்டி விட்டது. சத்தமான மல்லி விலாஸ் 6 பள்ளியப்ப கூட கொம்பை வருதுடா. ஓங்கி முதிச்சா ஓங்கி முதிச்சா ஒன்று. ஆத்தாடி ஆத்தா, அது என்ன மாடா ஜேசிபி ஆடா? கிட்டுமுட்டு கிட்டுமுட்டு போகுது மாடு. சிங்கிலியன் கோம்பை சங்கர் மாடியா எஸ்கே வீரா மாடு வெட்டி விட்டது. ஒரு மிக்சி. ஆளா ஆத்தாடத்தை என்ன ஒரு வெள்ள. ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் இளைய மன்னர் ஆதித்த சேது நாராசன் அவர்கள் ஒரு மெத்த ஒரு தலாணி. சூப்பர் சூப்பர் சூப்பர், மாடு வெட்டி விட்டது. கேடிஆர் மாடு ஜெயிச்சிருச்சு. வருதியா ஏங்க? ஆச்சா ஆச்சா, மாடு வெட்டி விட்டது. பிடிக்கிற திருப்தி இல்லை. என் தம்பிக்கு 15 வயசு ஆகுது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சேலம் மாவட்டம் தலைவர் கீரிப்பட்டி செல்லமுத்து அவர்களின் வேதா. சூப்பர் சூப்பர் சூப்பர், மாடு வெட்டி விட்டது. செல்வராஜ் திமுக எக்ஸ் மாவட்ட துணை செயலாளர். அவர் மட்டும் கத்து தொடர்ந்து திரும்ப வார்த்தையில குத்திக்கிறாரா? வீரர்களே ஆச்சா 6 ஆட்டு 7 ஆட்டு. சேர்மன் விஜய் திமுக எக்ஸ் மாவட்ட துணை செயலாளர் மதுரை. ஆறுமடா ஆறுமை ஆறுமை, மாடு வெற்றி பெற்றது. திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் ஜிபி கார்த்திகை சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி போன மாடு. அருமை அருமை அருமை, மாடு வெற்றி பெற்றது.
குருவித்துறை பவித்திரன் சார்பாக PR Ishan Inban மாடு. அழகுடா. டை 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 ஆத்தாடா தான் வெட்டு கொண்டு போற மாதிரி போதுவாரு. மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் மதியானம் வழங்கும் ஒரு மெத்த ஒரு தலாணி. சூப்பரா மூளையா கொக்க. அழகுடா அருமை. மாடு வெற்றி பெற்றது. தம்பி பல்ட்டியெல்லாம் அடிக்கு, சர்க்கோஸ் அடிக்கு. அழகுடா அழகுடா சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. நாச்சி டூ நாச்சி டூ ஒரு மிக்சி. அழகுடா அழகுடா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. வழங்கும் ஒரு மிக்சி. அழகுடா அழகுடா சூப்பர். விட்டா தம்பி விட்டா தம்பி ஆறுபடா. மாடு வெற்றி பெற்றது. தலைவர் திமுக முருகப்பன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ரோசாப்பு கொடுக்குது. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே என்ன ஆச்சு? என்னமோ ஒண்ணு நடக்குது. அழகுடா அழகுடா தூக்கி போட்டு முதிச்சு போட்டு போயிருச்சு. ஆறும மாடியா ஆறும மாடியா. நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம் தளபதி மாடியா தளபதியா கொக்கா. அழகுடா வெள்ள புல்லட்டு. அருமடா மாடு வெட்டி விட்டது. கலவரமாப்பா தம்பி ஒரு மிக்சி ஒரு மிக்சி. தமிழ்நாடு டூரிசம் வழங்க ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது. KMC வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது. நல்லூர் விஜயகாந்த் மாடியா. அழகுடா அழகுடா சூப்பர். மாடு வெட்டி விட்டது. பாரத் சேவை கேட்டார் மாடியா தோட்டுக்கு. ஆத்தா சூப்பர். ஒரு மிக்சி. டிஆர்டி வழங்கும் ஒரு மிக்சி. மதுரை மாவட்டம் MP ambulance மாடு பிடிச்சுக்க ஒரு ஆள் பிடி. அழகுடா டை சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. லால்குடி தக்காளி சிவா. தக்காளி பழம் தானே லேசா ரசம் வச்சு போட நினைச்சாங்க. ஆச்சடா மாடு வெட்டி விட்டது. ரோசாப்பூ குழு. அழகுடா அழகுடா சூப்பர் சூப்பர். அட்டாப்பா மாடு வெட்டி விட்டது. ஒரு கயிறு கயிறு கைமஸ் சகுடி அன்பு அழகர் மாடு. அழகுடா அழகுடா மாடு வெட்டி விட்டது.
ஒரு மிக்சி.
மாட்டின் பேர் குழந்தை. ஏய் குழந்தை நினைச்சிடாதீங்க. ஆத்தாடாத. அழகுடா அழகுடா மாடு வெட்டி விட்டது.
தம்பி, யாரோ போனை மிக்ஸ் பண்ணிருக்கீங்க. உங்க உரிய ஆதாரத்தை காமிச்சிட்டு உங்க போனை வாங்கிக்கோங்க.
மாடு வெட்டி விட்டது. தம்பி எச்சரிக்கையா இருக்கும்பா. டை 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 சூப்பரா சூப்பரா ஆத்தாடா. என்ன சாட்டு என்னடா சாட்டு? 6 சாட்டு 7 சாட்டு. மாடு வெட்டி விட்டது.
அப்படிங்க வந்துட்டாப்பா கெச்சு போட்டாரு இன்ஜினியர். அங்க வார என்னென்னமோ பண்றா ஒரு மஞ்சள் சட்டை. அழகா டை அவர் குலோச அந்த மஞ்சள் சட்டை. மாடு வெட்டி விட்டது. KMCH வழங்கும் ஒரு மிக்சி. தம்பி சர்கோசம் அடிக்குது. பின்னால மாடு ஆட்டி. நாமக்கல் மாவட்டம் முட்டாஞ்செட்டி செல்லப்பாண்டி அம்மன் கோயில் மாடு ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் இளைய மன்னர் மாடு வெற்றி விட்டது. கவுண்டர் மாடு சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி விட்டது. நாமக்கல் மாவட்டம் சண்முகம் ADSP மாடு சார்பாக அசால்ட்டா இருக்கும் மாடு. அசால்ட்டா அசால்ட்டா மாடு வெற்றி விட்டது. மாட்டின் பேர் பகவான். சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி விட்டது. ஒரு மிக்சி அழகுடா மாடு வெற்றி விட்டது. ஒரு குரூப்ஸ் மாடு KMC GH வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது. மாண்புமிகு தமிழ்நாடு சூப்பரா மாடு வெட்டி விட்டது. அழகுடா நீ சந்தோஷம் சந்தோஷம். கரூர் பாப்பிஸ் வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. பொறுப்பு போகும். ஒன்றிய செயலர் நாச்சிமுத்து வழங்கும் பிடிச்சுக்க ஒரு ஆள் பிடி. மாடு வெட்டி விட்டது. மாட்டின் பேர் வீரா. டிஆர்டி வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. ஒரு மிக்சி. தம்பி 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 தள்ளி போங்கயா, அதிகாரி பார்த்துட்டே இருக்காங்க பாரு.
சிங்கம் தவுத்துறாங்க. காலையில இருந்து போட்ட சிங்கம் தவுத்துறாங்க.
சூப்பர் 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 மாடு வெட்டி விட்டுறது. சார் இன்னொரு தெரிக்கா, இன்னொரு தெரிக்கா பாருங்க சார். மாடு வெட்டி விட்டுறது. அழகா சூப்பர் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டுறது. கரூர் பாப்பி மெட்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டுறது. மிக்சி அழகா கொம்ப பிடிக்க கூடாது. சூப்பர்யா சூப்பர்யா மாடு வெட்டி விட்டுறது. வில்லாரோடை பூபதி மாடு மாடு வெட்டி விட்டுறது. மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர் மாடு ஜெயிச்சிருச்சு. மாட்டின் பேர் அழகர். மாடு வெட்டி விட்டுறது. வேங்கூர் ஆதி திருச்சி மாவட்டம் வேங்கூர். அழகுடா சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது.
KNS groups குட்டி புலி தம்பி நாமக்கல் ஆச்சனா ஆறுமை ஆறுமை. ஏ குட்டி புலி மாடு வெட்டி விட்டது. KNS groups Nandakumar மேம்பாடு 20,000 20,000 ரூபா ஒரு மிக்சி ஒரே ஆள் தான். மாடு வெட்டி விட்டது. தம்பி காசு வாங்கிட்டு போ. Super super. மாடு வெட்டி விட்டது. மாடு அவுகாதப்பா, மாடு அவுகாத. மாட்டின் பேர் கருப்புசாமி. அமைச்சர் மதிவேந்தர் வழங்கும் ஒரு மிக்சி. டை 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 நொறுங்குறா நொறுங்குறா வீரர்களே எச்சரிக்கை. Just miss. Tie tie என்ன ஆச்சு என்ன ஆச்சு? உள்ளே நொறுங்கிட்டியோ அப்பா. எந்த தண்டி மாடு அடையாள பச்சை கொடி மாட்டிக்கிட்ட போதியா. மாடு வெட்டி. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் கொங்கு வேலுவின் தீரன் 1 லட்சம் கொடுத்திருக்காரு. ஒரு மிக்சி 200 ரூபா குறையுதுன்னு வரக்கூடாது. ஆனா சூப்பர் மாடியா, சும்மா கட்டுவாங்களா 1 லட்சம்? சூப்பர் மாடியா, மாடு வெட்டி விட்டு. அண்ணே கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, அண்ணே கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. சேலம் மாவட்டம் பண்ணையாபுரம் படையாச்சி பாய்ஸ் மாடு, செந்தமிழ் செல்வன் மாடு புடிச்சுக்க. சூப்பர் ஆத்தாடி வெட்டி குட்டி மாதிரி போறான். மாடு வெட்டி விட்டது. போயா அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. சேலம் எக்ஸ்பிரஸ் மணியனூர் மாடு ஆறு ஆறு மாடு வெட்டி விட்டுச்சு. பாப்பி மேக்கர்ஸ் வழங்க ஒரு மிக்சி கொடுத்து. திருச்சி மாவட்டம் சோமனாபுரம் கண்ணன் மாடு, மாடு வெட்டி விட்டது. பள்ளி அரவிந்தன் மாடு, கருப்பு வெள்ளப்பா. என்ன அந்த மாடு இல்லையா? ஐயா கணபதி மாடு, கணபதி மாடியா? பிஆர் ஜல்லிக்கட்டு பேரு நத்தம் தோராவதி கணபதி மாடு, மாடு வெட்டி விட்டது. அருமையா சூப்பர் சூப்பர் மாடு, மாடு வெட்டி விட்டது. மதுரா செந்தில் வழங்க ஒரு மிக்ஸ். பரிசாயிட்டு போயா பச்சை துண்டு பரிசாயிட்டு போயா. மதுரை மாடு திருப்பரங்குன்றம் சீனியர் எம்எல்ஏ மாடு வெட்டி விட்டதுப்பா, மாடு வெட்டி விட்டது. வந்து வாங்குப்பா. ஏய் தம்பி அவருக்கு கொடு. சேலம் மாவட்டம் நாயம்பட்டி லவ் மாடு வெட்டி விட்டது. ராஜா பிரஸ் ரோலக்ஸ் மாடு ஒரு மிக்சி மாடு வெட்டி விடுறது. ஏன்னா அந்த வெள்ளை மாடு பிடிச்சு போப்பாங்க. வாங்கி நான் தப்பிட்டேன், குண்டு தப்பிட்டேன். என்ன பண்றீங்க? நான் உங்களை கேட்கிறேன். மாடு வெட்டி விட்டது. ஏஎன் ராஜா சேர்வமானியா அன்பில் பவுண்டேஷன் வழங்கும் ஒரு மிக்சி.
ஸ்டேஜை யாரும் ஏத்தாதீங்க, ஸ்டேஜை யாரும் ஏத்தாதீங்க.
அழகா Super super super.
அதிகமா ஆள் இருக்காங்க.
ஏடி டேய் டேய் ராஜா மாடு வாங்கிட்டீங்களா?
Super super. ஏன் ராஜா மாடு ஓடிப்போ. ஒரு மிக்சி, ஒரு மிக்சி. அழகா அழகா சூப்பர் அழகா. ஆறுமடா ஆறுமடா. மாடு வெட்டி விடுறது. பட்டி தமிழரசன் டிஎஸ் மாடு, டிஎஸ்டி மாடு. கொஞ்சம் விரைவுபடுத்துங்கப்பா.
கீழே சேர் விடுங்க, தயவு செய்து கீழே வாங்க.
சூப்பரா சூப்பரா. நொறுக்குடா. வெள்ள புல்லட்டு, வெள்ள புல்லட்டு. ஆறுமடா ஆறுமை ஆறுமை. மாடு மாடு ஃபவுண்டேஷன் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விடுறது. சொல்லிட்டே இருக்கவா? அந்த மைக்கை கொண்டாந்து கொடுங்கப்பா. அந்த மைக்கை கொண்டாந்து இருக்கீங்க. சுத்தாம இருந்தா இப்படி அப்படி சுத்து. Super super. மாடு வெட்டி விட்டுறது. சேலம் மாவட்டம் செந்தாரப்பட்டி சேர்த்து மாட்டை பிடிச்சா 2 லட்சம். அழகா அழகா. மாடு வெட்டி விடுறது. சூப்பர் சார். கல்லுத்துப்பட்டி ராஜுகுட்டி மாடு. இந்த பேச்ச கடைசி 5 மாடியா. சேலம் மாவட்டம் ஆரன் பாளையம் கொப்பன் பிரதர்ஸ் தளபதி மாடியா. Super super super. மாடு வெட்டி விட்டது. ஓசாரப்பள்ளி அரவிந்தன் ஓச கருப்பு வெள்ள மாடு. தம்பி இப்ப சொல்லுங்க தம்பி, இப்ப சொல்லுங்க பரிசு. ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது. திருச்சி மாவட்டம் நாகநல்லூர் முருகேசன் அவர்களின் அசுரன் சுத்து ஓடுச்சுன்னா எல்லா வரைக்கும் போகணும். மாடு வெட்டி விட்டது. ஆதிராவின் கிடாரி. Super super. மாடு வெட்டி விட்டது. ஆனா ஒரு அதிசயம் என்னன்னா, பிஆர்டி குரூப்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. 2 கடப்பாறை கொண்டுகிட்டு போவாரு. ரெண்டு பிஆர்டி குரூப்ஸ் வழங்கும் ஆறுமணா ஆறுமா ஆறுமா ஓசியில ஓட்ட மாடு வெட்டி விட்டது. அவர்களது காளி. தம்பி நீ நம்ம வேலையை பாருங்க. இந்த மாதிரி பஞ்சாயத்து தலைவர் தமிழச்சி நினைவாக கொங்கு சுரேஷ் மாடு. மாடு வெட்டி விட்டது. மாடு போயாச்சு போயா. மாட்டி அவர் எம் குமார் கடவுள் நண்பர்கள். தம்பி சொல்ல மாடு எஸ் எம் குரூப்ஸ் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் எஸ்பி கருப்பு பிரஸ் தோட்ட மாடு வெட்டி விட்டது. தம்பி அந்த பையன் தேவா, காளையின் பேர் தேவா. ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது. கில்லி பிரதர்ஸ் மாடு. மாடு வெட்டி விட்டது. இங்க பாருங்க, பேக் மேனேஜர் மாடு சுத்தர் மாடு. சூப்பரா சூப்பரா ஆறுமடா. மல்லிகை போச்சா வயசு பிள்ளை மாதிரி வருது. மாடு வெட்டி விட்டுறது. ஏய், நீ ஏன் இங்க இருக்க? மாடு வெட்டி விட்டுறது. சேலம் நிலவரப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை நிலவரப்பட்டி பிரேமாடியா. மாட்டின் பேர் கொம்பன். சார் தம்பி தம்பி வேண்டாம் தம்பி, சண்டை போடாங்க. மாடு வெட்டி விட்டுறது. கார்கூடல்பட்டி அச்சடா அச்சடா. மாடு வெட்டி விட்டுறது. மாடு சிறுசா இருந்தாலும் அதோட வரலாறு பெருசா. காலை
நிலா மேடைக்கு வந்துரு. 13 வயசு கௌதம் கவுந்தப்பாடி.
மாடு வெட்டி விட்டது. கல்யாண சோர் மாம் சதீஷ் சார்பாக மாடு வெட்டி விட்டது.
இறங்க கீழே வந்து கிரவுண்ட் காவல்துறை பொறுப்பு.